மலை பகுதியில பயங்கரமான காட்டுக்கு நடுவுல ஒரு பேலஸ் இருக்கு. ராஜன் அப்புறம் மாதவ் அவங்க பைக்ல போய்கிட்டு இருந்தாங்க. அப்பன்னு பார்த்து பயங்கரமா மழை வர ஆரம்பிச்சிடுச்சு.
அடடா, என்னடா ஆச்சு? ஏற்கனவே ரொம்ப குளிருது, இப்போ தேவையில்லாமல் மழை வேற வருதா?
ஒரு வேலை பண்ணலாம், நம்ம ஏதாவது ஒரு மரத்துக்கு கீழே போய் கொஞ்ச நேரம் நின்றுக்கலாம்.
பைத்தியமாடா நீ? மழையோடு சேர்த்து பயங்கரமாக மின்னலும் அடிக்குது. அப்புறம் இந்த மாதிரி மின்னல்லாம் அடிக்கும்போது நம்ம மரத்துக்கு கீழே நிற்கக்கூடாது.
நீ சரியாக சொன்னடா. நான் இதை மறந்தே போயிட்டேன். ஏன்னா நிறைய தடவை மின்னல் மரத்து மேலே தான் அடிக்குது.
அப்பதான் ராஜனோட பார்வை அந்த அழகான பேலஸ் மேல பட்டுச்சு. அது இந்த சமயத்துல ரொம்ப பிரகாசமா ஜொலிச்சுக்கிட்டு இருந்தது.
நம்ம ஒரு வேலை பண்ணலாம் மாதவ், நம்ம அந்த பேலஸ்க்கு உள்ளே போயிடலாம். மழை நின்னதுக்கு அப்புறமா நம்ம அங்கேருந்து கிளம்பி போயிடலாம்.
உனக்கு மூளை குழம்பிடுச்சா என்ன? நான் அந்த பேலஸை பற்றி ரொம்ப பயங்கரமான விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கேன்.
அதெல்லாம் முட்டாள்தனமான விஷயம்டா. இந்த பேலஸை பல வருஷங்களாக ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது. சரி வா போகலாம், இல்லைன்னா நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும்.
மாதவுக்கு விருப்பம் இல்லாம ராஜனோட அந்த பேலஸ்குள்ள நுழைஞ்சான். அந்த பேலஸ்குள்ள காலடி எடுத்து வச்சதுமே மாதவோட கண்கள் அதிர்ச்சியில உறைஞ்சு போச்சு.
டேய், இந்த பேலஸ் ரொம்பவே அழகாக இருக்குடா. அப்படியே பார்க்க ஒரு மாளிகை மாதிரி இருக்குல்ல. நீ என்ன தேவையில்லாமல் பயந்துக்கிட்டு இருக்க?
ராஜன் இப்படித்தான் சொல்லியிருப்பான். அப்ப அந்த இடத்துல பயங்கரமான இருட்டாயிடுச்சு. மாதவ் ரொம்பவே பயந்து போய் என்ன யோசிக்க ஆரம்பிச்சானா, திடீர்னு எப்படி இவ்வளவு இருட்டாச்சுன்னு, இது வரைக்கும் நாலாபுறமும் லைட் எரிஞ்சிட்டு இருந்ததேன்னு யோசிச்சான். ராஜன் அவனுடைய டார்ச்சை எடுத்தான்.
நீ கவலைப்படாத, இது காட்டு பகுதி, கரண்ட் ஏதாவது போயிருக்கும். நான் டார்ச் ஆன் பண்ணுறேன்.
ராஜன் தன்னுடைய டார்ச்சை ஆன் பண்ண உடனே அவன் அப்போ பயங்கரமா அலறி கத்த ஆரம்பிச்சான்.
என்ன ஆச்சு ராஜன்? சொல்லு, என்ன ஆச்சு?
இப்படி சொல்லிட்டு உடனே மாதவ் ராஜன் கையில இருந்த டார்ச்சை பறிச்சான். ஆனா அந்த டார்ச்சோட வெளிச்சம் ராஜனோட முகத்துல பட்ட உடனே மாதவ் பயந்து போய் அலறி கத்த ஆரம்பிச்சான். ராஜனோட முகம் ரொம்ப பயங்கரமா அழுகி போயிருந்தது. அவன் கண்கள்ல இருந்த கரவிழி அப்படியே வெள்ளை நிறத்துல மாறிடுச்சு. எப்படி இருந்ததுன்னா, ராஜன் பல வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன பிணம் மாதிரி மாதவ் முன்னாடி இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. மாதவ் பயங்கரமா கத்திக்கிட்டே அந்த பேலஸை விட்டு வெளியே ஓடினான். ஆரியன் ரொம்ப சந்தோஷத்தோட சாயந்தர நேரத்துல தன்னோட வீட்டுக்கு வந்தான். நேரா கிச்சனுக்கு போனான். அங்க அவனோட மனைவி டின்னர் செஞ்சுக்கிட்டு இருந்தா.
என்ன விஷயம்? இன்னைக்கு உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷத்துல இருக்கீங்க.
ஒரு குட் நியூஸ் இருக்கு லக்ஷ்மி. நீ மட்டும் இதை கேட்டனா நீயும் சந்தோஷத்தில் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவ.
சரி, இந்த சந்தோஷத்துக்கு காரணம் என்னன்னு சீக்கிரம் சொல்லுங்க.
உனக்கு தெரியுமா, எனக்கு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வேலை கிடச்சிருக்கு. அப்புறம் என்னோட முதல் போஸ்டிங்கே மணாலியில் இருக்கிற அழகான காட்டில் கிடச்சிருக்கு. நீ காடு சுற்றி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தல்ல, அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் எனக்கு காட்டுக்கு நடுவில் ரொம்பவே அழகான ஒரு பங்களாவையும் கொடுத்துருக்கு.
மறுநாள் ஆரியன் தன்னுடைய ஃப்ரெண்டு அபிமன்யு கூட தன்னோட குடும்பத்தை கூட்டிக்கிட்டு மணாலியை நோக்கி புறப்பட்டு போனாரு. மணாலி ஏர்போர்ட்டுக்கு வெளியில அரசாங்க வண்டி அவங்க எல்லாருக்காகவும் காத்துக்கிட்டு இருந்தது. ராத்திரி 2 மணி இருக்கும். ஆரியன் ஒரு பழைய பேலஸ்க்கு முன்னாடி நின்னுட்டு இருந்தாரு. ஆரியன் ஜீப் டிரைவரை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
இந்த பேலஸ் ரொம்பவே அழகாக இருக்கே. இதை பார்க்கும்போது ரொம்ப பழைய பேலஸ் மாதிரி தெரியுது.
நீங்கள் ரொம்ப சரியாக சொன்னீங்க சார். எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த பேலஸை பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு இங்கிலீஷ்காரர் தான் கட்டினாராம். அவருக்கு காட்டுக்குள்ளே இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்குமா. நமக்கு விடுதலை கிடைச்சதுக்கு அப்புறமா இந்த மாளிகையை நம்மளோட அரசாங்கமே எடுத்துக்கிச்சின்னு சொல்கிறாங்க. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இதை ஃபாரஸ்ட் ஆஃபீஸரோட கெஸ்ட் ஹவுஸாக தான் யூஸ் பண்ணுறாங்க. வாங்க, நான் உங்கள் எல்லாருக்கும் உங்களோட ரூம் எதுன்னு சொல்கிறேன்.
டிரைவர் இந்த விஷயத்தை தான் சொன்னாரு. அப்பதான் காட்டுக்குள்ள இருந்து ரொம்ப விசித்திரமான சத்தங்கள்லாம் வர ஆரம்பிச்சது. அந்த சத்தங்களை கேட்டுட்டு ஏன்னு தெரியல லக்ஷ்மிக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன் இந்த மாதிரி சத்தம்லாம் கேக்குது? ஆ?
இங்கே பாரு, சுற்றி எல்லா பக்கமும் காடு தான் இருக்குது. காட்டுக்குள்ளே இருக்கிற மிருகங்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் இப்படி கத்தும்போது அந்த சத்தம் கேட்கறதுக்கு இப்படி தான் இருக்கும் தெரியுமா?
ஆனா ஆரியன் பார்த்தபோது அந்த சத்தங்களை கேட்டதும் டிரைவரோட முகம் பயத்துல வெளிர்னு தெரிஞ்சது. ஆரியன் டிரைவரை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
இவ்வளோ குளிரில் எதுக்காக உங்கள் முகத்தில் வேர்வை வந்துட்டுருக்கு?
ஆனா டிரைவர் ஆரியன் சொன்னதுக்கு எந்த விதமான பதிலும் சொல்லல. அவரு ஆரியனை பார்த்துட்டு அவசர அவசரமா என்ன சொன்னாருன்னா,
வாங்க சார், உள்ளே வாங்க. ராத்திரி நேரங்களில் எப்போவாவது காட்டு மிருகங்கள் இந்த பேலஸுக்கு முன்னாடி கூட வர வாய்ப்பு இருக்குது.
இப்படி சொல்லிட்டு அவர் ரொம்பவே சுறுசுறுப்பா அந்த பேலஸ்குள்ள நுழைஞ்சிட்டாரு. ஆரியனும் அவருடைய குடும்பமும் அந்த டிரைவருக்கு பின்னாடியே அந்த பேலஸ்குள்ள நுழைஞ்சாங்க. அப்புறம் அவங்க எல்லாரும் ஒரு பெரிய ஹால்ல போய் நின்னாங்க.
அடேங்கப்பா, இந்த ஹாலில் குளிர் காயிற இடமும் இருக்கே.
அது என்னென்னா சார், இங்கே ராத்திரியில் குளிர் அதிகமாக இருக்கும். சரி, நீங்கள் ஏதாவது சாப்பிட்றீங்களா?
இல்லை, நாங்கள் இப்போ போய் ரெஸ்ட் எடுக்கணும். அது நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த கேட்க மறந்துட்டேனே. இந்த பேலஸை இங்கிலீஷ்காரங்க கட்டியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அதை நீயும் சொல்லிட்ட. ஆனால் அந்த இங்கிலீஷ்காரங்களோட பேர் என்னன்னு சொல்லலையே.
ஏன்னா அது மைண்டில் நிற்கல சார். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பேலஸை பிலிப்புன்ற ஒரு இங்கிலீஷ்காரர் தான் கட்டினாருன்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் எல்லாரும் என் கூட வாங்க, நான் உங்கள் எல்லாருக்கும் உங்களோட ரூமை காட்டுறேன். நீங்கள் எல்லாரும் பார்க்கறதுக்கே ரொம்ப டயர்டாக தெரியுறீங்க.
டிரைவர் அவங்க எல்லாரையும் பால்கனிக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க பெரிய ரெண்டு அறைகள் இருந்தது. டிரைவர் ஆரியனை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
இங்கே இருக்கிற எல்லா ரூமுக்குள்ளேயும் குளிர் காயிற இடம் இருக்குது சார். நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி காலியாக எல்லா ரூமையும் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டான்.
காலியா யாரு? எனக்கு இங்கே வேற யாரும் இருக்க மாதிரி தெரியல.
அவன் இங்கே தான் பக்கத்து கிராமத்தில் இருக்கான். நாளைக்கு காலையில் வந்துடுவான். இதுக்கப்புறமா நான் உங்களை இங்கே நாளைக்கு மதியம் வந்து பார்க்குறேன் சார். எப்படி இருந்தாலும் நீங்கள் நாளான்னைக்கு தானே டியூட்டி ஜாயின் பண்ண போகிறீங்க. அது வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு உங்களோட எல்லா களைப்பையும் போக்கிக்கோங்க.
இப்படி சொல்லிட்டு டிரைவர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அபிமன்யு தனக்காக ஒரு தனி ரூமை சூஸ் பண்ணிக்கிட்டான். ஆரியனும் லக்ஷ்மியும் ஒரு தனி ரூம்ல போயிட்டாங்க. லக்ஷ்மிக்கு கட்டில்ல படுத்த உடனே தூக்கம் வந்துடுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஆரியனுக்கு வெளியில பயங்கரமா இடி இடிக்கிற சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. ஆரியன் ஜன்னல் வழியா வெளியில பார்த்தாரு. ரொம்ப வேகமா மழை பெஞ்சிட்டு இருந்தது. அப்பதான் ஆரியனோட காதுகள்ல வெளியில யாரோ நடக்கிற சத்தம் கேட்டுச்சு.
இந்த ராத்திரியில வெளியே யார் வந்திருப்பாங்க? ஒருவேளை அபிமன்யுவா இருக்குமோ?
ஆரியன் மெதுவா போய் கதவை திறந்தாரு. வெளியில அந்த இடத்துல யாருமே கிடையாது. அப்பதான் ஆரியனோட பார்வை தரையில பட்டுச்சு. ஆரியனுக்கு தரையில யாரோட காலடி சின்னமோ அங்க தெரிஞ்சது.
ஓ my God, இது யாரோட காலடி தடமா இருக்கும்? அதுவும் இவ்வளோ பெருசா இருக்கு. இதை பார்க்கும்போது ஏதோ பொண்ணோட அடையாளம் மாதிரி தெரியுது. ஆனா ஒரு பொண்ணோட காலடி தடம் எப்படி இவ்வளோ பெருசா இருக்க முடியும்?
ஆரியன் பார்த்தபோது அந்த காலடி சின்னம் அங்கிருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ஒரு ரூம் வரைக்கும் போய் முடிஞ்சு போயிடுச்சு. ஆரியன் அந்த ரூமை நோக்கி போயிட்டாரு. ஆரியன் உடனே அந்த ரூம் கதவை திறந்து அந்த ரூம்குள்ள அவர் போனாரு. அப்பதான் அவரோட காதுகள்ல யாரோ ஒரு பெண்ணோட கோவமான சத்தம் கேட்டுச்சு. யார் நீ? அப்புறம் என்னோட அறையில நீ என்ன பண்ற?
அது நீங்க யாரு?
நான் யாருங்கிறது கேள்வி கிடையாது. கேள்வி என்னன்னா நீ யாரு? அப்புறம் என்னுடைய அறையில என்ன பண்ணிட்டு இருக்க?
எனக்கு உங்களை பத்தி யாருமே சொல்லவே இல்லையே.
என்ன சொல்ற நீ? என்னை பத்தி யாருமே உன்கிட்ட சொல்லலையா? ஆரியன் ஒரே மூச்சுல அந்த பெண்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சாரு. அதாவது அவர் ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர். அதாவது அவர் தன்னோட மனைவி அப்புறம் தன்னோட நண்பன் கூட அங்க வந்திருக்கிறதா சொன்னாரு. அநேகமா அவங்க என்னை பத்தி உன்கிட்ட சொல்ல மறந்துருப்பாங்க. ஆனா பரவாயில்ல, இருக்கட்டும். பல காலங்களுக்கு அப்புறமா என் ரூம்குள்ள ஒரு ஆள் வந்திருக்காரு. உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்ப நீ இங்கிருந்து போகலாம். அந்த அழகான பெண் சொன்னதை கேட்டுட்டு அப்பதான் அவரு அந்த பெண்கிட்ட சொன்னாரு,
நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னோட ரூமுக்கு வெளியில யாரோ நடந்து போற மாதிரி சத்தத்தை கேட்டேன். அப்போ நான் வெளியே வந்து பார்த்தப்போ எனக்கு தரையில ரொம்பவே வித்தியாசமான பெரிய வித்தியாசமான காலடி தடத்தை நான் அங்கே பார்த்தேன். அது உங்களோட ரூம் வரைக்கும் தான் வந்துட்டு இருந்துச்சு.
நீங்க ஏதோ தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆரியன் குனிஞ்ச தலையோட அந்த ரூமை விட்டு வெளியே வந்தாரு. இப்ப தரையில எந்த விதமான காலடி சின்னமும் இல்ல. ஆரியன் தன்னோட அறைக்கு போய் கண்ணை மூடிக்கிட்டு படுத்துட்டாரு. மறுநாள் காலையில லக்ஷ்மி சீண்டி எழுப்புனதும் ஆரியன் கண்ணை திறந்தாரு.
என்ன இப்போ தூங்க விடு லக்ஷ்மி, காலங்காத்தால எழுப்பாத.
மதியம் 2 மணி ஆயிடுச்சு. இன்னுமா உங்க தூக்கத்திலிருந்து உங்களால முழிக்க முடியல? இப்படி சொல்லிட்டு லக்ஷ்மி அந்த இடத்த விட்டு போயிட்டா. அப்பதான் ஆரியனுக்கு முன்னாடி ஒரு உயரமான குண்டான வயசான ஆளு வந்து நின்னாரு.
அது நீ தான் அந்த காளியாவா? உன்னை பற்றி தான் நேற்று அந்த டிரைவர் சொல்லிட்டு இருந்தாரா? நீங்க ரொம்பவே சரியா சொல்றீங்க சார்.
அப்பதான் ஆரியனோட மனசுல ராத்திரி நடந்த விஷயங்கள் தோண ஆரம்பிச்சது.
சரி, ஒரு விஷயம் சொல்லு காளியா, இந்த பேலஸில் வேற ஏதாவது அழகான பொண்ணு இருக்காங்களா என்ன?
ஆரியன் சொன்னதை கேட்டுட்டு காளியாவோட முகத்துல பயம் தெரிய ஆரம்பிச்சது.
இல்லை சார், இது ஒரு கவர்மெண்ட் பேலஸு. இங்கே எப்போவும் ஃபாரஸ்ட் ஆஃபீஸரோட குடும்பங்கள் மட்டும்தான் இருப்பாங்க. இங்கே எந்த ஒரு அழகான பொண்ணும் இல்லை. நீங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடி இந்த பேலஸ் யாரும் இல்லாமல் இருந்துச்சு. என்னை பார்த்தா பைத்தியம் மாதிரி இருக்கா? நேற்று ராத்திரி இந்த பேலஸில் இருக்கிற இன்னொரு ரூமில் ஒரு அழகான பொண்ணு இருக்கிறத பார்த்தேன். அப்புறம் நான் போய் அவகிட்ட பேசவும் செஞ்சேன். நீங்கள் என் கூட வாங்க, அப்புறம் எனக்கு அந்த ரூமை காட்டுங்க. நீங்கள் அந்த பொண்ணை எங்கே பார்த்தீங்க?
ஆரியன் உடனே அந்த காளியாவை அந்த அறைக்குள்ள கூட்டிட்டு போனாரு. அந்த அறைய பார்த்துட்டு ஆரியன் ரொம்பவே திகைச்சு போய் நின்னுகிட்டு இருந்தாரு. அவர் பார்த்தபோது அந்த அறையில ஒட்டடை, தூசி இதை தவிர வேற எதுவுமே இல்ல.
இது எப்படி நடக்க முடியும் காளியா? இப்போ இந்த ரூமை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, பல வருஷங்களாவே எந்த மனுஷனும் இந்த ரூமுக்குள்ள வராத மாதிரி பாலடைஞ்சு போயிருக்கே.
அப்பதான் ஆரியனோட பார்வை அந்த சுவர்ல மாட்டப்பட்ட ஒரு பெயிண்டிங் மேல பட்டுச்சு.
இவ தான் அந்த பொண்ணு. நான் நேற்று இந்த ரூம்ல இவளை தான் பார்த்தேன்.
ஆரியன் சொன்னதை கேட்டுட்டு காளியா இன்னும் பயங்கரமா பயந்து போயிட்டாரு.
அதுக்கு வாய்ப்பே இல்லை சார். நீங்கள் அப்படி பார்த்துருக்க மாட்டீங்க. அது வந்து இந்த பெயிண்டிங்கை இந்த வீட்டு முதலாளி பிலிப் தான் அவரோட கையால் வரைஞ்சாரு. அப்புறம் அவர் இறந்து போய் 100 வருஷத்துக்கும் மேலே ஆகுது சார்.